அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பிகளா.
அலைக்கும் அஸ்ஸலாம் பாய்.
இப்படி நாலு புறா உட்காந்து அரட்டை அடிக்கிறீங்களே, ஒரு 10 நிமிஷம் வந்து தொழுதா என்ன தம்பி?
தொழுகையா பாய்? நீங்க போங்க பாய், உங்களுக்கு முன்னாடி நான் பள்ளியாசல்ல இருப்பேன்.
சரி வரேன் தம்பி.
அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏ பாய் வந்துட்டாரு போலடா.
ஏடா அதுக்குள்ளே வந்துட்டாராடா இவரு? சுண்ணது தொழுவ தொழுவ மாட்டாரு போலக்கடா. பாய், நான் உன் முன்னாடி நின்று தொழுறேன், நீ முன்னாடி பார்த்து தொழுவுறீங்க.
ஓவர் குசுமுடா உனக்கு. இப்படி நாலு புறா உட்காந்து அரட்டை அடிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து தொழுதா உன்னோட கடவையெல்லாம் நிறமேறும்ல.
தொழுகை இருங்க பாய், நாளைக்கு தானே நோன்பு ஸ்டார்ட் ஆகுது. நாளையிலேருந்து பாருங்க ஐயா 24 மணி நேரமும் இபாதத்து தான்.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
சுபான்லா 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 சுபானல்லா.
ஏடா மச்சான் ஒரே நாள்ல ஆளே மாறிட்ட.
ஏன்னா மாறிட்டேனா? டேய் நோம்புடா, ஈமானா உள்ளத்துல கொண்டு வரணும். எப்படி உள்ளத்துல கொண்டு வரணும்டா, திருந்துங்கடா.
சிவாடா பள்ளியாசலுக்கு போவோம். நானும் ஓதுறேன்டா, அழுந்துல்லா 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 அழுந்துல்லா.
வாரம்
நானும் 1200 தடவை ஓதிட்டேன்டா.
சுபான்லா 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 சுபான்லா. பா 1200 தடவை ஓதியாச்சுப்பா. என்ன பாய் இப்பதான் பள்ளியாசலுக்கு வரீங்க போலக்கு?
ஆமா தம்பி,
என்ன பாய் 4:30 மணிக்கு பாங்கு, 4:50க்கு இக்காமத்து, 4:40 வரீங்க. என்ன பாய், மனிதனுக்கு கொஞ்சமாச்சும் உள்ளத்துல ஈமான் இருக்கணும் பாய். நான்லாம் 4:30 மணி பாங்குக்கு 4 மணிக்கெல்லாம் வந்து அழுந்துல்லா 1200 தடவை ஓதிட்டேன். யாரெல்லாம் இந்த பாயை மன்னிச்சிடுறா ரப்பே.
உன் அளவுக்கெல்லாம் எனக்கு ஈமான் இல்லைப்பா. நான் போயிட்டு உதவி செஞ்சுட்டு வரேன்.
இப்பதான் உதவி செய்ய போறீங்களா பாய்? அஸ்தோஃபுல்லா அஸ்தோஃபுல்லா யாழ்லா.
பாயை மன்னிச்சிடறா ரப்பே. நான் மொயினார் பாய், நீங்களே இப்பதான் பள்ளியாசல் வரீங்களா? என்ன பாய் இப்ப இருக்கீங்க? கடைசியில என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல.
ரமலான் முடிந்து விட்டது.
டேய் மச்சான், நேற்று பள்ளியாசல்ல வேற லெவல் பண்ணோம்ல. உன் சட்டையை பாரு, நல்லாவே இல்லை. என் சட்டையை பத்தியா எவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம ஏரியா கண்ணே நம்ம மேலதான்டா. நான் ஒரு சிக்கோண்டா.
ஏ பாய் வந்துட்டார் போலடா.
சலாம் வலைக்கம் பாய்.
அலைக்கும் சலாம் தம்பி. கடையில் கொஞ்சமாக வேலை இருந்துச்சு, லேட்டாக தொழுவ போனால் நீ வேற கோச்சிப்பல.
Don't worry bye bye, don't worry bye. நம்ம இபாதத்தெல்லாம் நோம்பு வரைக்கும் தான். நோம்பு முடிஞ்சிட்டா ஃப்ரீ பாய். நீ போய் தொழுதுருவா போ போ.
சரி ஒரு 5 நிமிஷம் தனியாக பேசலாமா?
5 நிமிஷம் தானா பாய்? ஓரமா நின்று பேசுங்க பாய்.
ஏ அந்த ஓரம் வேண்டாம் மச்சான், இந்த ஓரத்துல நின்று பேசட்டும்.
ஏய் திருப்பி திருப்பி அவரை கலாச்சிக்கிட்டே இருக்கோண்டா.
கலாச்சிக்கிட்டே இருக்கடா.
சரி இன்னைக்கு கலாய்ச்சதெல்லாம் போகிறோம். இப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுவாங்களே, யாராவது நான் வருஷத்தில் ஒரு மாதம் தான் சாப்பிடுவேன், வருஷத்தில் ஒரு மாதம் தான் தூங்குவேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? இதே தொழுகையை மட்டும் நான் ரம்லானில் மட்டும்தான் தொழுவேன், மற்ற மாதம்லாம் தொழுவ மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது நியாயமா? முஸ்லீமோட அடிப்படை கடமையே தொழுகை தான். நம்ம அடையாளத்தை தொலைச்சிட்டோம்னா நம்ம அகதிகளுக்கு சம்மதமாயிடுவோம்.
நம்மளை படைச்ச இறைவனை நம்ம வணங்காம விட்டா அது நம்ம இறைவனுக்கு பண்ணுற துரோகம்ல. நம்மளால நின்றுக்கிட்டு தொழுவோம்லன்னா உக்காந்துக்கிட்டு தொழுவலாம், உக்காந்துக்கிட்டு தொழுவலாம், படுத்துக்கிட்டு கூட தொழுவலாம். அப்போனா நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம் தொழுகை. நாளைக்கு நம்ம தொழாமல் இருந்தோம்னா அல்லாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நமக்கு தான் பாதிப்பு. நாளைக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் வரக்கூடியது தொழுகை தான். அதனால இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நாளைலேருந்து தொழுவாங்கடா தம்பியெல்லாம்.
சரிங்க பாய்.
புரிஞ்சுக்கணும் பாய்.
தொழுகை ரமலானில் மட்டுமில்லை, இறுதி
இது மட்டும் இல்ல,
இறுதி
மூச்சு
இறுதி மூச்சு
மூச்சு
வரை.
வரையும்.
வரை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.